ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம camel biryani எப்படி செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் ஹீட் ஆனதும் அதில் இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். Two tablespoon ghee add பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே பாதாம் ஆட் பண்ணி அதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை லாஸ்ட்டில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே ஆயிலில் biryani ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், biryani இலை, ஸ்டார் அனைஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அது கூடவே ஆனியன் சாப் பண்ணி வச்ச ஆனியனு ஒரு ரெண்டு ஆனியனை வந்து அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை ஆனதும் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோவை நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் டொமேட்டோ சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போது வெங்காயமும் தக்காளியும் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு tablespoon garam masala add பண்ணிக்கலாம். எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆயில்லையே சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதும் இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. அதையும் நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஆனியன் பேஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதே இப்போது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போது தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. மிக்ஸ் பண்ணி விட்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு லெமன் ஜூஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா camel மீட்டை வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மீட்டோடு அந்த மசாலா வந்து நல்லா கூட்டாகிற மாதிரி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இந்த camel மீட் வேகிறதுக்காண்டி ஒரு டூ டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நார்மல் மீட் வேகிறத விட camel மீட் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் விசில் விட்டு மீட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். மீட் வேகிற கேப்பில் வந்து இப்போ நம்ம ரைஸை ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ரைஸ் குக் பண்ணுற மாதிரி அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி கொதித்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், மிளகு, biryani இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாத்தையும் ஆட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் பாயில் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். குக்கர்லேயே விசில் வந்துச்சு. இந்த சைடு ரைஸும் பாயில் ஆயிடுச்சு. ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரைஸ் வந்து குக் ஆனால் போதும். இதை அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. ரைஸ் வந்து இந்த மாதிரி தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரைஸ் வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சு. விசில் எடுத்து விட்டு இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். மீட்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடியான இந்த camel கிரேவியை வந்து நான் வந்து ஒரு பெரிய வட்டாவில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். தம் விடுறதுக்காண்டி வட்டாவில் வந்து கிரேவியை சேஞ்ச் பண்ணிட்டேன். கீழே ஃபுல்லாக கிரேவி ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து சிங்கிள் லேயராக தான் பண்ண போகிறேன். மேலே ஃபுல்லாக ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு லேயராக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிரேவி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆட் பண்ணி தம்க்கு விடலாம். நான் வந்து சிங்கிள் லேயராக ஆட் பண்ணிட்டேன். எல்லா ரைஸும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மேலே கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணியாச்சு. ஃபாயில் பேப்பரை நடுவில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல ஆனியனையும் நட்ஸையும் அது எல்லாமே சுற்றி கார்னிஷ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரை பண்ணி வச்சு எல்லா ஐட்டமும் ஆட் பண்ணியாச்சு. இதில் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சார்கோலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே வச்சு அந்த ஃபாயில் பேப்பர் மேலே வச்சு தம்க்கு விட போகிறோம். அதில் கொஞ்சமாக கீ ஆர் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மோக்கி ஃப்ளேவர் வர மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம் லிட்டை. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா தம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா biryani ரெடி ஆயிரும். சூப்பராக சூப்பராக பர்ஃபெக்டாக camel biryani ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக திருப்பி விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய லேயர் பிரியாணிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட்லேயும் வந்து நான் லிங்க்கை வந்து பின் பண்ணுறேன். அந்த வீடியோஸையும் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக பர்ஃபெக்டாக camel தம் biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.